periyar periyar என்றதுமே அனைவருக்கும் அவரது பகுத்தறிவு கொள்கை நினைவுக்கு வரும். அரசியலில் பதவி வகிக்காமல் உயர்ந்த நின்ற கட்சித் தலைவர் அவர். காமராஜர் ஆதரவாளர், ராஜாஜி நண்பர், இப்படி பல மக்களின் மனதில் எப்போதும் மறக்க முடியாதது, மறுக்க முடியாதது. அவரது சாதி மறுப்பு கொள்கையும் கடவுள் மறுப்பு கொள்கையும் பெண்கள் முன்னேற்றமும் நம் மனதில் நீங்கா இடம் பிடித்தவை. அவர் சிறுவயது படங்கள் ஏனோ நமக்கு நினைவில்லை. வெண்ணிற தாடி, கண்ணாடி, கைத்தடி, கையில் லென்ஸ் வைத்துக்கொண்டு படித்திருத்தல் இவையேதான் நினைவுக்கு வருகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போது செப்டம்பர் பதினேழில் ஈரோட்டில் பிறந்தவர். ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டு வாழ்ந்து மக்களுக்கு அறிவை விசாலமாக்க வேண்டுமே என்று அயராது பாடுபட்டவர். சாதி வேற்றுமை நீங்க வேண்டும். மேற்சாதி பிராமணர்கள் பெரிய அறிஞர்கள் அல்ல, அவர்களும் படிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்று மகாத்மா முதலானோர் குரல் கொடுக்கும் வேளையில் அதன் மூல ஆதாரமான சாதி வேறுபாட்டை ஒழிக்க அரும்பாடுபட்டவர் periyar. பல தலைவர்கள் பத்திரிகையில் எழுதி மேடையில் பேசி வந்தார்கள். ஆனால் periyar தான் அதை ஆக்ஷனில் கொண்டு வந்தார். குடியரசு பத்திரிகையிலும் எழுதினார். சாதி மறுப்பு திருமணங்களை மகிழ்வுடன் நடத்தி கொடுத்தார் periyar. கடவுள் கடவுள் மதம், கலை, மொழி எதன் வாயிலாகவும் சாதி வளரக்கூடாது என்பதை முயற்சியுடன் செயல்பட்டார். அதிலும் மதங்கள் சொல்கிறது அனைவரும் ஒன்றாக இணைக்க இணைய வேண்டும் என்று மதங்கள் சொல்கிறது. மதங்களால் மக்களை இணைக்க வழிவந்தால் நான் அதை போற்றுவேன் என்று periyar கூறுகிறார். ஆனால் அது ஏற்றத்தாழ்வு கொடுக்கும், பிளவுபடுத்தும் போதுதான் நமக்கு வருகிறது பிரச்சனையே. இன்றும் மக்கள் எவ்வளவு கல்வி அறிவு பெற்ற போதும் சாதி பிரச்சனை எவ்வளவு தலைவிரித்தாடுகிறது. periyar கலப்பு திருமணத்தை மிகவும் ஆதரித்து நடத்தினார். ஆனால் இன்றும் அதில் எத்தனை கொலைகள் விழுகிறது என்று நமக்கு தெரியும். அதுவும் கிராமப்புறங்களில் மிக அதிகமாக இருக்கிறது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்றும் சட்டமே போட்டார்கள். அப்படி பல கோவில்களும் நடக்கிறது. ஆனாலும் பிறவியை இழிவுபடுத்துவது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பெரியாரின் இந்த சாதி பிரச்சனை தீர சில வழிகளை நாம் யோசிக்கலாம். முதலில் பள்ளிகளில் என்ன சாதி என்று கேட்டு எழுதுவதை அப்படியே நிறுத்த வேண்டும். பிள்ளைகள் ஆசிரியர்கள் கைகளில் கயிறு கட்டி கொண்டு வருவதை நிறுத்த வேண்டும். வீட்டில் இருக்கும்போது எப்படி வேண்டுமானால் இருக்கட்டும், பள்ளியில் சீராக இருக்க வேண்டும். சாதி பெயரை, மதத்தின் பெயரை பள்ளியில் பேசக்கூடாது, முக்கியமாக ஆசிரியர்கள். periyar பிராமணர்களை குறைவாக பேசியதை பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை.
வீட்டிலும் பெரியவர்கள் பேசும்போது எந்த சாதியையும் மதத்தையும் குறைவுபடுத்தி பேசக்கூடாது. குழந்தைகளை நல்ல சினிமாக்களையே காட்ட வேண்டும். தனுஷ், கீர்த்தி சுரேஷ் ஆகியோர் சில கொடூரமான சாதிகளை பழிவாங்குவது போல் நடித்திருப்பார்கள். தாறுமாறாக கொலையும் செய்வார்கள். அவர்கள் அவார்டுக்காக நடிக்கலாம், பணம் சம்பாதிக்காக நடிக்கலாம். ஆனால் நாம் அந்த படங்களை பார்ப்பதை, குழந்தைகளை காட்டுவதை தவிர்ப்போம். அதேபோல் அரசியல்வாதிகள் அவர்கள் கட்சி மாநாட்டில் கைகளில் கயிறு கட்டி கொண்டு வரக்கூடாது. கட்சி தலைவர் அதை அறிவுறுத்த வேண்டும். வேலைக்கு சேரும் இடங்களிலும் சாதி மத பெயரை கேட்டு எழுதக்கூடாது. இதெல்லாம் இதெல்லாம் சரியாக தான் இருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் நாம் யோசிக்கிறோம், periyar மதங்களை குறைவுபடுத்தி பேசும்போது முக்கியமாக இந்து மதத்தையே சாடுகிறார். கிறிஸ்தவத்தையோ இஸ்லாமியோ பற்றி பேசுவதாக தெரியவில்லை. மித்தாலஜி எல்லா மதங்களிலும் உண்டல்லவா? அதிலும் periyar நம் இதிகாசமான ராமாயணத்தை கேவலமாக சித்தரித்து ராமரை கீழாக பேசியது இப்போது பார்த்தாலும் அதிர்ச்சி அளிக்கிறது. வால்மீகி ராமாயணம் நமது முதல் புத்தகம். அதை படிக்கும்போது எவ்வளவு அட்வான்ஸான சிந்தனையில் வால்மீகி முனிவர் எழுதியிருக்கிறார் என்று நாம் நிச்சயம் உணர்வோம். ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷம் கழிச்சு தான் வேறு பல மொழிகளில் ராமாயணம் டிரான்ஸ்லேட் ஆனது. அதில் அவரவர் இஷ்டம் போல சில மாற்றங்களை கொண்டு எழுதியிருப்பார்கள். சினிமாவில் அதற்கு மேலே இஷ்டம் போல எழுதி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவற்றையெல்லாம் நான் பொருட்படுத்தக்கூடாது. வால்மீகியை படித்தால் இந்த குறைபாடு இருக்கவே இருக்காது. அதை ஒருவேளை periyar ராமாயணம் வால்மீகியை படிக்கவில்லையோ என்ற எண்ணம் நமக்கு வருகிறது. சரி, அடுத்தது அடுத்த எபிசோடில் periyar பெண்கள் பிரச்சனைகளை பற்றி எப்படி முன்னேற்றமாக பேசுகிறார் என்பதை நாம் கவனிப்போம்.